வணக்கம். உயிர்கள் என்று சொல்லக்கூடிய ஆன்மாக்கள் வந்து கடவுளால் வந்து படைக்கப்படவில்லை. அதுதான் வந்து உண்மை. அது வந்து பார்த்திங்கன்னா திருவருட்பா உரைநடை பகுதியிலையும் ஒரு வள்ளலார் ஒரு இடத்துல தெளிவாகவே சொல்கிறாரு. அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரபஞ்சத்தில் எப்படி காற்று அனாதி, இதில் இங்கே இருக்கக்கூடிய வெளி அதுவும் அனாதி. அனாதின்றது பார்த்திங்கன்னா ஆதி அந்தம் இல்லாத நிலை, ஒரு ஆரிஜினல் ஸ்டேட்டு. அப்போ எப்படி இந்த பிரபஞ்சம் இருந்ததோ அந்த ஸ்டேட்டில் வந்து பார்த்திங்கன்னா பிரபஞ்சத்தில் மூணு இருந்ததாக சொல்லுவாங்க, முப்பொருள்னு சொல்லுவாங்க. அதாவது முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா ஆன்மாக்கள், அது ஒரு ஆன்மா காசம்னு ஒன்று ஒரு இடத்துல ஆன்மாக்கள் வந்து உயிர்கள் வந்து இருந்ததாகவும், பிரபஞ்சத்தில் ஒரு பேராற்றல், இது எப்படி ஒரு இப்போ நம்ம இந்த கிராஃபில் கூட பார்த்தோம்னா எக்ஸ் ஆக்சிஸ் ஒய் ஆக்சிஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடு வந்து ஒய் ஆக்சிஸ் நெகட்டிவ் சைட்லேயும் ஒரு சைடு பாசிட்டிவ் சைட்லேயும் போகுது, எக்ஸ்ட்ரீம் எண்டுக்கு போகுது. இதே மாதிரி வெர்டிக்கல்ல ஹரிசாண்டலில் ரெண்டு பக்கமும் போகுது. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கடவுளுக்கும் ஆன்மாக்களுக்கும் இருக்கக்கூடிய நிலை பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். கடவுள் அப்படின்ற ஒரு விஷயம் இயற்கை விளக்கம், அது கரெக்டான வேர்டு, அது இயற்கை விளக்கம் அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த உண்மை கடவுள் வந்து ரொம்ப ஹை எண்டு, இது ரொம்ப பாசிட்டிவ் ஸ்டேட்டில் ரொம்ப உயர்ந்த குணங்களை உடைய, குணங்கள் கிடையாது, உயர்ந்த நிலையில இருந்து இருந்தது இந்த பிரபஞ்சத்தில். அதுக்கு நேர்மாறாக வந்து ரொம்ப ரொம்ப கீழான நிலையில் இருந்தது தான் வந்து பார்த்தோம்னா ஆன்மாக்களாகிய நம்ம. அப்போ ஏதோ ஒரு கட்டத்தில் வந்து முதல் சிருஷ்டிக்கு முன்னாடி ஏதோ ஒரு கட்டத்தில் ஆன்மாக்களுடைய விளக்கம் வந்து மறைய ஆரம்பிக்குது. இப்போ ஆன்மாக்களுக்கு தான் வந்து அறிவுன்ற ஒரு விஷயம் இருக்குது. இங்கே அறிவு தான் வந்து மூலதனம். அறிவுன்ற ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா பிரபஞ்சத்தில் வந்து ஆன்மாக்களுக்கு வந்து இருந்திருக்கு. அதாவது அறிவுள்ள பொருள், அது அறிவுள்ள ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அது வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே அது வந்து தன்னுடைய அறிவு நிலை வந்து முழுசாக இழக்கக்கூடிய ஒரு நிலை வரும்போது தான் அங்கே சிருஷ்டின்ற ஒரு விஷயம்னோ, கடவுள் வந்து முதல் சிருஷ்டியை ஒன்றுத்த படைக்கிறாருன்னும், அந்த சிருஷ்டியில் வந்து தன்னுடைய இயற்கை இன்பத்தை வந்து அனுபவிக்கும்படி அவர் சொல்கிறாரு அப்படின்னும் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் வள்ளலார் வந்து எழுதுறாரு. அதாவது முதல் சிருஷ்டி படைச்ச உடனே அவருடைய இயற்கை இன்பம் என்ன வந்து ஆன்மாக்களுக்கு இன்பங்களை கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ அதை கொடுக்குறாராம். அதுக்கு சில விதிகளும் விதிக்கிறாரு. அந்த விதிகளை வந்து பழகாமையாலும் ஒரு விதமான முயற்சிகள், ஏன்னா ஆன்மா எல்லாமே இண்டிவிஜுவாலிட்டி, ஒவ்வொன்று ஆன்மாக்களுக்கும் வந்து இண்டிவிஜுவாலிட்டி யூனிக்னஸ் இருக்குது. அதோடைய ஆரிஜினல் ஸ்டேட்லேயே எல்லாத்துக்குமே வந்து யூனிக்னஸ் இருந்திருக்கு ஒவ்வொன்றுத்துக்கும். ஸோ சில ஆன்மாக்கள், பல ஆன்மாக்கள் வந்து அந்த மல வாசனையின் காரணமாக அவர் விதித்த விதிகளை வந்து பழக முடியாத சூழ்நிலையினால வந்து இரண்டாவது சிருஷ்டி நேரிடுதுன்னோம். அந்த இரண்டாவது சிருஷ்டியில் வந்து பல தேச போகங்கள், பலவிதமான தேசங்களாகவும் பலவிதமான போகங்களாகவும் வந்து இதுவாகுது, பிரியுது. பிரிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா இப்படியே வந்து ஆன்மாக்கள் வந்து விதிகளை மீறி மீறி என்ன பண்ணுதுன்னா பாவம் செய்யுது. திருப்பம் வந்து அதுக்கேற்ற தேகங்கள் வந்து புதுசு புதுசான தேகங்களும் உண்டு பண்ணுறாரு கடவுள். நூதன நூதனமாக தேகங்களும் வந்து வடிவமைக்கப்பட்டு வருது. அதுக்குள்ளே வந்து ஆன்மாக்களை வந்து கடவுள் வந்து கடவுள்ன்ற அந்த ஆற்றல் புகுத்துறாரு. இப்போ இதுக்கெல்லாம் வந்து வந்து ஒரு இதுவாக வச்சது தான் வந்து மாயை அப்படின்ற ஒரு விஷயம். இப்போ அதுக்கு மாயைன்ற ஒரு ஒரு மேட்ரிக்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் அவர் வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து முதல் சிருஷ்டியில் ஃபார்ம் பண்ணுறாரு. ஃபார்ம் பண்ணி தான் வந்து அதுதான் அந்த இயக்கம் தான் இப்போ நம்மளை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இத்தனை கோடி சிருஷ்டிகளாக இயக்கிக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம இருக்கிறது ஏதோ ஒரு சிருஷ்டியில் ஏதோ ஒரு இதில் நம்ம வந்து இருக்கோம். இதுக்கு முன்னாடி எத்தனையோ கோடி சிருஷ்டிகள் நடந்திருக்கலாம். இதுக்கு அப்புறமா வந்து எத்தனையோ கோடி சிருஷ்டிகள் வரவிருக்கலாம். அதுதான் வந்து கடவுளோட அருளால பஞ்சகிருத்தியம் வந்து எக்காலத்தும் தடையுறாது அப்படின்ற ஒரு வாசகத்தையும் அவர் சொல்கிறாரு. ஏன்னா இந்த இயக்கம் வந்து தடையாகிறதுக்கோ இதுவாகிறதுக்கோ இனி வழி இல்லை. எத்தனை கோடி சிருஷ்டிக்கு இது போகும்னே சொல்ல முடியாது. ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய ஆன்மாக்களுடைய மலங்கள் வந்து அவ்வளோ இருக்குது. ஒரு ஒரு ஆன்மாக்களும் வந்து அந்த மும்மல பந்தத்தால் வந்து இருக்கிறதுனால இப்போ அதை விட்டு வெளியே வர்றதுக்கு வந்து ஆன்மாக்கள் வந்து சரிய கிரியை யோகம் ஞானம் இது போன்ற விஷயங்களெல்லாம் செஞ்சு ஒவ்வொரு பிறவிகளை எடுத்து ஒவ்வொரு சிருஷ்டிலையும் வந்து பல கோடி பல லட்சக்கணக்கான பிறவிகளை எடுத்து தான் அது மேலே வந்தாகணும். ஸோ அதனால் இந்த இது வந்து இயக்கம் வந்து தடை இல்லாமல் எப்பயுமே வந்து நடந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா கடவுள் வந்து உயிர்களை வந்து படைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. படைச்சாலும் ஒரே மாதிரி தான் படைச்சிருக்கணும். இவ்வளோ வித்தியாசமான ஒவ்வொருக்கும் வந்து இவ்வளோ மலங்களோடு வந்து படைக்க வேண்டிய அவசியமே கிடையாது ஃபஸ்ட்டு கடவுளுக்கு. அதனால் நம்மளை மாதிரியே வந்து கடவுளுன்ற ஆற்றலும் வந்து இந்த பிரபஞ்சத்தில் இருந்தது. நாம் எப்படி இருந்தோமோ அதே மாதிரி தான் அவரும் இருந்தார். அவர் இருந்த மாதிரி தான் நாமளும் இருந்தோம். இது எல்லாமே இருந்ததுன்னா எம்டி ஸ்பேஸ் அதில் தான் இருந்தது. ஸோ கடவுளால் உண்டு பண்ணப்பட்டது தான் அவருடைய அருட்சக்தியால். அதுக்கு அவருடைய அருட்சக்தி வந்து பார்த்திங்கன்னா அனாதி. அவருக்கு வந்து அவ்வளவு ஆற்றல் இருக்குது. அந்த ஆற்றலுக்கு வந்து அளவே கிடையாது. அதோட அது என்ன வேணாலும் செய்யும். அப்படிப்பட்ட ஒரு ஆற்றல் அது. அனாதி ஆற்றல், அனாதி பேராற்றல் அப்படி கூட நம்ம சொல்லலாம். ஓயாத சக்தி. அதனால் வந்து அதனுடைய ஆற்றலால் தான் வந்து உண்டு பண்ணப்பட்டது தான் இந்த பிரபஞ்ச இயக்கம் வந்து இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிறது. அவரால் படைக்கப்பட்டது தான் இந்த அணுக்கள் எல்லாமே, மேட்டர் எல்லாமே. ஸோ அது மூலியமாக வந்தது. நாம் இப்போது யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது எல்லாமே மேட்டர்ஸ் தான் வச்சுக்கோங்களேன். எல்லாமே அந்த அணுக்கள்லேருந்து வந்தது தான். பலவிதமான அணுக்கள் படைக்கப்பட்டு வர்றது. ஸோ அதனால தான் இந்த அணுக்கள் வந்து அவர் படைக்கப்பட்டதுனால அவருடைய சொல்படி கேட்டு அது அவருடைய இதுப்படி தான் எல்லாமே நடக்குதுங்க. லாப்படி தான் எல்லாமே நடக்கும். அது வந்து அந்த பொருட்கள் வந்து அந்த ஆட்டம்ஸ் வந்து மேட்டர் பார்ட்டிகிள்ஸ் வந்து அதனுடைய விதிகளை விட்டு அது வெளியே வரவே வராது. ஏன்னா அதுதான் கடவுளால் படைக்கப்பட்டது. ஆன்மாக்களாகிய நம்ம வந்து கடவுளால் படைக்கப்படலை. அதனால தான் நம்ம வந்து விதிகளை மீறுறோம். நம்ம வந்து உயிர் பொருள், அது வந்து வெறும் ஜடப்பொருள். நம்ம வந்து உயிர் பொருள். நம்ம வந்து எதையும் வந்து நம்ம வந்து மதிக்க மாட்டேன்றோம், ரூல்ஸை வந்து பிரேக் பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்னால வந்து பாவக்கர்மங்களை சேர்த்துக்கிறோம், செய்யக்கூடாத விஷயத்தெல்லாம் செய்கிறோம். ஸோ அதனால் உயிர்கள் வந்து கடவுளால் படைக்கப்படலை அப்படின்றது வந்து உண்மை. நன்றி.